இருக்காருங்க.
சார், நீதிமன்றம் என்பது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது.
ஆமா
நீங்க வந்த உடனே சொல்றீங்க நான் ஒரு கம்யூனிஸ்ட், அவர் ஒரு RSS.
ஆமா ஆமா,
இப்ப ஜெயச்சந்திரன் நீதிபதி, ராமகிருஷ்ணன் நீதிபதினா என்ன மதத்தை சார்ந்தவங்க சார்? சார், இதுதான் சார் நீதிபதியோட வேலையா சார்?
எது சொல்லுங்க, என்ன நீங்க
மதங்கள் பற்றி பேசுறது கட்சிக்கு அப்பாற்பட்டது, ஜாதிக்கு மதத்துக்கு
மெதுவா
ஆமா ஆமா நிச்சயமா அதான்.
அப்பாற்பட்டது. ஆனா நீங்க வந்து எவ்வளவோ நீங்க வந்து வழக்குகளை பார்த்துருக்கீங்க. நீங்க வந்த உடனே நான் ஒரு கம்யூனிஸ்ட், அவர் ஒரு RSS.
ஆமா ஆமாங்க தெரியும், ஏங்க எல்லாருக்கும் தெரியுது. ஏங்க அவரே RSS அவரே சொல்றாரு.
இல்ல சார், இந்து அறநிலையத்துறை இருக்கக்கூடியவங்க இந்து அறநிலையத்தை யாருக்காக சார்?
இல்ல இல்ல புரியல, நீங்க என்ன
கிறிஸ்தவத்துக்கு இந்து அறநிலையத்தை யாரோடது?
இந்து
இந்து அறநிலையத்துறை யாரோடது? யாருக்காக அது வச்சிருக்காங்க?
இல்ல அரசு அரசு இது
அது கிறிஸ்தவ மதத்துக்கா இல்ல இஸ்லாமிய மதத்துக்கா?
இல்ல, அது தமிழ்நாடு அரசு யாருக்குமே கிடையாது.
சரி, ஓகே. அதுல இருந்து மேல்முறையீடு பண்ணாங்கன்னா நம்ம அதை சந்திக்கிறோம் செய்யணும். நீங்க வந்து நீதிமன்றத்துல நீதி தேவதையோட கண்ணை கட்டிட்டு நீங்க வந்து அங்க
இல்லைங்க அப்பீல் இல்லைங்க, இல்லைங்க அப்பீல் போட்டிருக்காங்க.
அவங்க இன்டென்ஷனா கொண்டு வர்ற மாதிரி கேக்குறாங்க.
ஜாதி பாக்குறீங்க, மதம் பாக்குறீங்க. நீங்க நான் ஒரு கம்யூனிஸ்ட், நான் கழுத்துல இறங்கிட்டேன்றீங்க. நீங்க ஒரு கோடி வழக்குகள் நிலுவையில இருக்கு சார். நீங்க எத்தனை வழக்கு பிரச்சனை கொடுத்துருப்பீங்க சார்?
இல்லைங்க இப்போ இல்ல இது
நீங்க சொல்லுங்க சார். நீங்க சொல்லுங்க, ஜி.ஆர். சுவாமிநாதன் ரொம்ப அர்ஜென்டா பண்றாங்க. நீங்க எத்தனை வழக்குகள் கொடுத்துருக்கீங்க?
இல்ல எது நீங்க சொல்லுங்க.
நீங்க எத்தனை ஜட்ஜ் அப்படி கேட்டிருப்பீங்க இது மாதிரி கேள்வி?
நான்
இருங்க,
சார்,
இல்ல இல்ல என்ன இல்லைங்க என்ன இல்ல இல்ல என்ன நான் இல்ல இல்ல இல்லைங்க நான் 7 ஆண்டு நீதிபதி இருந்தேங்க.
என்ன விஷயம் சொல்லுங்க,
என் பேர்ல இல்லைங்க, என் பேர்ல இல்ல இது நீ கேட்க என் இல்ல என்
அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு இருந்துச்சு, மாடல் வழக்கு இருந்துச்சு, எத்தனை போட்டுருக்காங்க?
பதில் சொல்ல விடுங்க.
இல்ல பதில் சொல்ல விடுங்க. நீ கேட்டீங்க இல்லையா, இப்போ நாங்களே சொல்றோம், அவர் சொல்லிட்டாரு ஹைகோர்ட்ல 55 நீதிபதிகள் இருக்காங்க. இவரை ஒருத்தர் பேர்ல இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்றோம், அதை நீங்க தனிப்பட்ட முறையில ஏத்துக்காம இருக்கலாம், அது உங்க உரிமை. இந்த இவரை தவிர நாங்க யார் பேர்லயும் குற்றச்சாட்டை சொல்ல. ஏன்னா இதே எங்க அரசியல் கருத்து இருக்கிறது தப்பு இல்லைன்னு வேற சொன்னேன், RSSல இருக்கிற தப்புன்னு வேற இல்லைன்னு சொன்னேன்.
தப்பு இல்லைன்னு சொன்னாங்க.
நான் சார்
ஒரு நீதிபதிக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக பார்லிமெண்ட்ல போய் அவர் பதவி நீக்கம் பண்ணணும்ன்றீங்க. ஆனா இதெல்லாம்
சார் அவங்க நான் சார் அதான் அவங்க 120 எம்பிக்கள் சொல்லியிருக்காங்க.
நீதிமன்றத்தில் அரசியல் பேசுறதா வேலையா சார்?
ஏங்க 120 எம்பிக்கள் சொல்றாங்க, அதுக்கு அவங்க உரிமை இருக்கு. ஏங்க அவங்க இந்த தீர்ப்புக்காக, இந்த தீர்ப்பு வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது, இங்க மத நல்லிணக்கத்தை குலைக்கிறாருன்ட்டு 120 எம்பிக்கள் சொல்றாங்க. அவங்கள போய் கேளுங்க. நாங்க என்ன சொல்றோம், இப்படி ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் இருக்கிற தொட்டு திருப்பரங்குன்ற வழக்க வேற நீதிபதிக்கு போடுன்னு தான் கேட்கிறோம். அதை தாண்டி ஒண்ணுமே சொல்ல. அதை நீங்க வேணான்னு கூட சொல்லுங்க, அது வேற, உங்க உரிமை இருக்குமா, நான் இல்லைன்னு சொல்ல. நாங்க வந்து எந்த விதமான இதையும் நாங்க கூடுதலாக எதையுமே குற்றமாய் சொல்ல. ஏன் இப்போ நான் எதுக்காக சொன்னேன்னா, we are Krishna Iyer இருக்காரு, அவர் எல்லாருக்கும் தெரியும் கம்யூனிஸ்ட். ரத்னவேல் பாண்டியன் எல்லாரும் இன்னும் கூட திமுகவில், அதிமுகவில், காங்கிரஸ்ல, கம்யூனிஸ்ட்ல.
மக்கள் பாக்குறாங்க சார், நீதி தான் சார் மக்கள் வந்து நீதிமன்றமா தான் பாக்குறாங்க, சட்டமா பாக்குறாங்க.
ஆனா நீதிபதி ஆன உடனே எங்க இல்ல நீதிபதி இல்லைங்க, தயவு செய்து இல்ல அப்படிதான்
நீங்க கம்யூனிஸ்ட், ஏடிஎம்கே
இல்லைங்க. நீங்க ஒரு நிமிஷம் கேக்குறீங்களா? நான் அதை நீங்க சொல்றதுதாங்க நானும் சொல்றேன். அதாவது நீதிபதி ஆவதற்கு முன்னால் அவருடைய எந்த கட்சியில இருந்தார் என்பது பற்றி கவலையே இல்லை. ஆனால் நீதிபதி பதவியில் இருக்கும் போது அவருடைய பழைய சித்தாந்தத்தை நீதிபதியா இருக்கும் போது நான் அதை தான் சொன்னேன். நான் ரிட்டையர்ட் ஆகிறதையும் சொன்னேன். இன்னையில இருந்து நான் எனக்கு கட்டு அதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரிலாம் போய் எச்சராஜாவோட பேசுற மாதிரி நான் யாரோட உட்காந்து நான் பேசல. அவர் சொன்னார்ல, ஆமா.
நீங்க அன்னைக்கு திருமணம் செய்ய வேண்டாம் நீதிபதி செய்திருக்கீங்க.
ஆனா
அண்ணன்
சரிம்மா, இதை இல்ல.
அது உங்க கருத்து இருக்கட்டும்.
உங்க கருத்து இருக்கட்டும்.
செய்திருக்கீங்க.
ஏங்க, இல்ல, உங்க கருத்து நீங்க வச்சுக்கிறதா இல்ல.
இருக்கட்டும், வச்சுக்கலாம், நீங்க சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க மீடியால பேசுங்க.
நீங்க மீடியால
வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க. ரைட்டு, நன்றி.